அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாடத்தினுடைய வலிமையே மகான்கள் இந்த பாடத்தெல்லாம் நமக்கு எதுக்காக கொடுத்தாங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த மனுஷன் படுத்தான்னா எழுந்துக்கவே மாட்டான். அதே நேரத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவன் பண்ணுற ஆடம்பரம் அட்டுழியம் அவங்க அக்குடும்பமாக இருக்குது. இது இருக்கக்கூடாது. இது இருக்காத இவன் அமைதியான வாழ்வு வாழணும். அதுக்கு என்ன வழி? அதுக்கு ஒரே வழி இது, இந்த பாதை தான் அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நான் வந்து ஏதோ நானே ஒரு பொழப்புக்காக வரல. இதில் இது எனக்கு தொழிலும் கிடையாது.
பொழப்பே கிடையாது.
இது அறுபது வருஷமாக ஆராய்ஞ்சேன் நான். உண்மையா பொய்யா, இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படின்றத அறுபது வருஷமாக ஆராய்ஞ்சி தான் இந்த மக்களுக்கு இதை கொடுத்துங்கிறேன். எனக்கு ஏற்பட்ட துன்பங்களும் அவமானங்களும் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனால் அத்தனை துன்பத்தையும் அத்தனை அவமானத்தையும் தாண்டி வந்து நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு இந்த பாடம் தான். இந்த பாடம் தான் என்னை இந்த இடத்துக்கு கூட்டின்னு வந்தது. என்னுடைய திறமையெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் படிப்பறிவு இல்லாதவன், பகுத்தறிவு இல்லாதவன், எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி இல்லாதவன். ஏன்னா யாருடைய உறவும் இல்லை. அப்படி இருந்தும் நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு இந்த பாடம் தான். வேற எந்த பாதையிலையும் எந்த பக்தியிலையும் இதை சாதிக்க முடியாது.
முடியாது, முடியாது. சாதி
இந்த ஒரு பாடத்தில் மட்டும்தான், இந்த ஒரு பயணத்தில் மட்டும்தான் உன் வாழ்க்கையே நிலையாக நிற்கும். மற்ற பாடத்தும் பக்தியில் மற்ற வழிபாட்டுங்களெல்லாம் மனம் தடுமாறிடும். இதில் இந்த தடுமாற்றம்ன்றதே வராது. இதை தான் நம்ம பொக்கிஷமாக பரம்பரை பரம்பரையாக வந்த சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்குறார் திருமூலர். நாலு பேர் ஒரே நேரத்தில் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்குறாங்க. நந்தியின் அருள் பெற்ற நால்வர் என்றார் திருமூலர். நாலு பேர் சிவபெருமான்கிட்ட நாங்கள் உபதேசம் வாங்கினோம் ஒன்றா. ஒன்று வேகபாதர், இன்னொன்று பதஞ்சலி, இன்னொன்று சிவமாமுனி, ஒன்று திருமூலர். இவங்க நாலு பேரும் உபதேசம் சிவபெருமான்கிட்ட வாங்கின்னு வந்து இந்த உலகத்தில் அதை பரப்பணும் அப்படின்றதுக்கு வந்தாங்க. அதில் ரெண்டு பேரும் வடநாட்டுக்கு போயிட்டாங்க, பதஞ்சலியும் சிவ வேகபாதரும். சிவமாமுனியும் திருமூலரும் இங்கே வட தென்னாட்டில் அந்த கலையை பரப்புனாங்க. இன்றைக்கி அவங்க பரப்புனதால் தான் இன்றைக்கி பல மக்கள் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்போது அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்த நான், என்னுடைய குரு பொதிகமலையார், என்னுடைய குரு கணேசசாமி, இப்படி ஒரு குரு வழியாக வந்து தான் நான் உபதேசம் கொடுத்துங்கிறேன். ஏதோ நான் ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு புக்கை படிச்சுட்டு நான் ஒரு குருவாயிட்டேன் வாங்க வாங்கன்னு ஏமாற்றி துட்டு சம்பாதிக்கிறது இல்லை ஆன்மீகம்.
உண்மையை சொல்லு. யாருன்னா எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலைன்னா போட்டோம், நீ அவங்கள பற்றி கவலைப்படாத. உன்னுடைய கடமையை மட்டும் செய்யணும்னாமா நான் செய்துன்னுக்கிறேன். இது பல பேர் குடும்பத்தை இன்னைக்கு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டாந்துக்குதுன்ற ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா, கண்டிப்பா.
அது நிறைய போனுங்க வருது, நிறைய பேர் நேரடியாகவும் சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன சந்தோஷம். நம்ம பேசுனது நம்ம செய்தது வீணா போல ஏதோ இன்னைக்கு உலகத்தில் நிற்கிது. நான் மறைவேன், இயற்கை அது, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நான் கற்றுக் கொடுத்த கலை மறையாது, மறையக்கூடாது. அதுதான் என்னுடைய வைராக்கியமே. அதுக்காக தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நிறைய வீடியோஸுங்க வருது, சமயம் ஆயிரக்கணக்கான வீடியோஸுங்க வருது செல்லில். ஆனால் நாங்கள் வந்து தள்ளி விட்டுடுவோம் அந்த வீடியோஸை. ஆனால் வீட்டுக்கு போயிட்டு எதையாவது ஒரு பிரச்சனைன்னா அவங்க வீடியோ பார்த்தா அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் அதில் தெளிவடைகிறோம் அப்படின்ட்டு.
ஆமாம்.
மற்றவங்க வீடியோ அந்த பார்க்கும்போது அவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா இருக்குதுன்ட்டு போயிடுறோம். ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் அந்த பதில்கள் கிடைக்கிறது எங்கள் வாழ்க்கைக்கு உதவுது அப்படின்றாங்க. இது ஒரு ஒரு சின்ன சந்தோஷம்.
நான் அந்த கூட்டத்தை விட்டு உன் பேச்சு ஒரு செகண்ட்ல மாறி ஏழு வருஷமா உன்னை அலைஞ்சி அலைஞ்சி பார்த்தேன். ஆனால் எனக்கு அலைஞ்சது இன்னைக்கு தான் எனக்கு கடவுளாக கிடைச்சிது. பொக்கிஷம் பொக்கிஷம் நாங்க இந்த பொக்கிஷம் வந்து இங்கே தான் எனக்கு கிடைச்சிது. ஆனால் இந்த கூட்டத்தை விட்டு எவ்வளோலாம் தப்பு பண்ணியிருக்கேன்னு தெரியுமா? ஐநூறு பேருக்கு இதில் பலிகடவை ஆகியிருக்கிறேன் நான். நான் ஒரு ஆள் இதில். ஆனால் இதில் முள்ளு குத்தி இதில் எல்லா வேலையும் பண்ணி வேலை குத்தி கெட்ட சாஸ்தியெல்லாம் பண்ணி இவருக்கு ஒரு செகண்டில் நான் பார்த்ததால அந்த கோயிலுக்கு கூட போகாத லெவலில் ஆடி மாதம் திருவிழா அஞ்சாம் வாரம் நான் இதை விட்டு விலகி நான் தூரம் வந்துட்டேன். ஆனால் இவர் சொல்லால தாய் தாய்ப்பு சொல்லியோ எடுக்கலை, பொண்டாட்டி சொல்லியோ எடுக்கலை. ஆனால் நான் அஞ்சு மாசமா ஒருத்தர் மட்டும் சொன்னார், வேலை மேலே இந்த ஒரு செல்ல பாரியா, இந்த இதை மட்டும் இந்த பேச்சை கேளுன்னாரு. ஆனால் கேட்டேன், பார்த்த உடனே என் மனசே மாறிச்சு. கடவுள் தான் என்னன்னு நான் காட்டிட்டேன். ஆனா வந்து எனக்கு இது காட்டலை. எனக்கு கடவுள் காட்டினது இவர் தான். எனக்கு இவர் தான் காட்டினாரு வைய. எனக்கு யாரெல்லாம் காட்டல. ஆனா நான் ரொம்ப கொடுமையெல்லாம் பண்ணிட்டேன் நான். ஐயா, இது பண்ணது தவறா இதே சரியா எனக்கு தெரியல,
அது தவறாவனா இருக்கட்டும், சரியாவனா இருக்கட்டும், போனதை மறந்துடு, நடக்க போகிறத யோசி.
மறந்துட்டேன். ஆ யோசிக்கிறேன்.
அது மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு உதவும்.
சரி,
நீ போனதை இப்போ இளமையில் இருக்கும்போது எந்த நன்மை தீமை துன்பம் இன்பம் தெரியாது. ஆனால் இப்போ எல்லாமே தெரியுது. ஐயா எனக்கு இப்போ எல்லாம் தெரியுது, நான் இளமைக்கு போகணும், நான் போக முடியுமா?
போக முடியாது,
போக முடியாது. சரி, அந்த இளமை முடிஞ்சு போச்சு, இப்போ முதுமை வந்துடுச்சு. இந்த முதுமைக்கு தேவையான பக்குவத்தை வளர்த்துக்கோ, முதுமைக்கு தேவையான உழைப்பை ஒழி, அந்த அந்த உழைப்பு உன்னை காப்பாற்றும்.
காப்பாத்து.
அதனால் போனது போயிட்டோம், அதை மறந்துடு. இனிமேல் நடக்க போகிற செய்ய போகிறத என்ன செய்யணும், நம்ம எதை சரியாக செய்யணும். தப்போ ரைட்டோ முன்னாடி தெரியாமல் செய்துட்டோம், இப்போ தெரிஞ்சு நம்ம சரியான பாதையில் போகலாம் அப்படின்ட்டு போனேன்னா அது உன் வாழ்க்கைக்கு உதவும்.
சரிப்பா, இந்த கோயிலேருந்து இந்த எடைக்கு எடை போடுறதெல்லாம் போடுறாங்க, எனக்கு அது கூட தேவையில்ல, நான் விலைக்கு நான் போயிடுறேன் அப்படின்ட்டு சாவி கீவி எல்லாத்தையும் நகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
கொடுத்தோம் வாங்க மாட்டேன்றாங்க.
ஆ
ஒரு கூட்டத்துலேருந்து வெளியே வந்துட்டேன். அந்த கோயிலை விட்டு வெளியே வர முடியல என்னால்.
ஆ வந்துடு வந்துடு வந்துடு.
அது திணியை வாங்க மாட்டேன்றாங்க, நீ தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
இப்போ கூட காலையில் கூட ஒரு சர்க்கரை எடை போட்டுட்டு ஒரு குழந்தைக்கு அதை கொடுத்துட்டு வந்துட்டேன். நீட்டாக உன்னோட தான் வந்துட்டேன் நான்.
சரி சரி.
ஆனால் நீங்கள் சொன்ன சொல்லுக்காக நான் கவுசியை விட்டுட்டேன், எதையும் தூண்டுறது கிடையாது. எங்கள் வீட்டில் ரெண்டு மாதமாக ஒரே சண்டை சண்டையும் போருமா தான் நடந்தது. நான் அத்தையும் மீறி தான் தாங்கிக்கின்னு கம்முன்னு கிடந்தேன். என் மனைவியும் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு தான் நான் இதே தான் நான் பேசி கிடப்பேன் காட்டி மீதி எதுவுமே பேச மாட்டேன். இந்த எப்போ வீடியோவை பார்த்தனோ அப்போத்துலேருந்து இதே தான் நான் பேசின்னு இருக்கிறேன். மீதி எதுவுமே கிடையாது, என் உழைப்பு தான்.
உழைப்பால் நீ வாழு, மற்றவன் உழைப்பால் வாழணும்னு கனவுல கூட நினைக்காத நினைக்காத.
இல்லை, நான் வாழல நினைக்கல.
நீ போகிற பாதை, நான் இவ்வளோ நாள் தவறான பாதை அறியாமையில் போயிட்டேன்.
ஆமாம்
இனிமேல் உண்மையான பாதை எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்,
அந்த பாதையில் நான் பயணம் பண்ணிக்கிறேன். அறியாமை நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்க போகிறது நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு அந்த பயணத்தை தொடர்.
சரிப்பா சரிப்பா.
அதுதான் உன் வாழ்க்கைக்கு உதவும்.
வணக்கம்.
ஆத்மானங்கம்மா.
நான் எல்லாருக்கும் ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு ரொம்ப ஆசை. இங்கே வந்தும்போது ரெண்டு மாதம் நான் வரல. ஏன்னா என் பசங்க அழு அழுக்கூடாதுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு, இவரே சொல்லியிருக்கிறாரு. மனம் திருப்தியாக வந்து நீங்கள் பேசணும், கண்ணீர் விட்டு அழக்கூடாது. நீங்கள் பாடத்தில் அந்த பாடம் இறக்கத்துனால உங்களுக்கு பாடம் இறக்கும்போது கண்ணீர் வரும், ஆனால் இங்கே வந்து உட்காரும்போது கண்ணீர் வரக்கூடாது. ஆனால் நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் அழுது இருக்கிறேன், கதறி இருக்கிறேன், மனசோரம். இன்னைக்கு அப்பா எனக்கு பக்க துணையாக இருந்து பதினாலு வருஷமா என் பிள்ளைய கிட்ட பேசாத இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா இருக்கிறேன்னா இதுக்கு காரணம் ஐயா. இன்னைக்கு என் பசங்க என்கிட்ட வந்து சந்தோஷமா பேசுறான். பெரிய பிள்ளை சின்னவன் வந்து வெளிநாட்டுல மும்பையில வேலை செய்யறான். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து என்ன கூட ஒரு பத்து நாள் இருந்துட்டு போனான். இவரோட போட்டோ வச்சு தான் நான் வணங்குவேன்.
ம்
எல்லா போட்டோவும் எடுத்து வச்சுட்டேன். சிவன் மட்டும்தான் நான் போய் அங்கே வணங்குவேன், வழுக்கு ஏற்றுவேன். அப்பா பா படத்தை தான் நான் படுப்பேன். எங்கள் பையன் வந்து கேட்டான், ஏம்மா இது யார் போட்டாம்மா, இவர் போட்டோ வச்சு நீ வணங்குறேன்னு. இவர் குருடா, எனக்கு குரு, எனக்கு எல்லா விதத்துலையும் எனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு உங்களெல்லாம் என்னை பேச வச்சதுக்கு இவரு தான். எனக்கு இவரை தவிர வேற எதுவுமே கிடையாது. சிவனே கதின்னு இருக்கிறோம், குருவே கதின்னு இருக்கிறோம். இன்னைக்கு ஆத்மாவோட நான் அவர் நல்லா இருக்கிறோம், என் குடும்பத்தோட நான் சேரணும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. ஐயாண்ட போய் தீச்சு கொத்த பேர் எனக்கு ஒன்றும் அந்த குறை தீரலைன்னு நான் நினைச்சேன். ஆனால் அந்த குறையை இவ்வளோ சீக்கிரத்துல எனக்கு தீர்த்து வைப்பாருன்னு நிஜமாக நான் நினைக்கவே இல்லை. இன்றைக்கும் எங்கள் ஐயா எனக்கு துணையாக இருக்கிறாருன்னா அதுக்கு ஐயா இவர் அப்ப நினைச்சேன், அவர் ஜீவசமாதி அடையும் போது எனக்கு பார்க்க குடுப்புன்னு இல்லாத போயிடுச்சு. அதுக்கு அடுத்ததும் யாருன்னா வருவாங்களா, யார் வருவாங்க, எங்க வருவாங்க, மறுபடியும் நம்ம போய் அந்த இடத்துல நிக்கணும்னு. ஆனா ஐயா கடவுளா இருந்து ரெண்டாவது இவர் வந்து தியாகராஜ ஐயாவை வர வச்சுக்கிறாருன்னா பெரிய விஷயம். இன்னைக்கு ஐயாக்கு அடுத்தது இவரால இன்னைக்கு என் குடும்பம் ஒன்னா சேருதுன்னா அதுக்கு நான் என்ன நன்றி கடன் செய்யறன்றது எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் குருவே சரணம், குருவே சரணம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு என் வீடு வீடு இல்லாத நான் தனிமையா இருந்தேன். இன்னைக்கு என் பசங்க எனக்கு வீடு கட்டி இன்னைக்கு நீ திருப்தியா இருக்கிறன்னு சொன்னா நான் இந்த இடத்துல நான் காலை வச்சதுக்கு நான் கோடி புண்ணியம் செய்யணும். ஆனா நான் ஒரே ஒண்ணு ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன், மனசுல நினைக்கிறது நடக்குதுன்னா அது குருவால. என்ன பொறுத்து வலிக்கும் என் கண்ணுல இனிமே ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. அந்த ஒரு சொட்டு கண்ணீர் கலங்குதுன்னா அது எனக்குள்ளவே தான் இருக்கணும். இவரோட பாதத்துல இவரோட இடத்துல நம்ம கண்ணீர் சிந்தக்கூடாது. ஆனா அவரு முழுமையா நம்ம அடைஞ்சிரோம், அவர் முழுமா நம்ம பாக்குறோன்னா ஒரே ஒரு வேண்டுதல். நான் வந்து இரவும் பகலும் அவரு நினைப்பிலே இருப்பேன். ஆனா பிரம்ம முகத்துல நான் எழுந்து வழுக்கி ஏற்றிட்டு நான் சத்தம் எந்த சத்தமும் என் காதை கேக் என்னன்னா இப்போ எனக்கு என்னன்னா அதை பாடம் பண்ணும்போது எனக்கு எதுவுமே சூழ்நிலை இல்லை. அது எதனால்ன்றது எனக்கு தெரியல. யாராவது எதனா வெளியில நான் வேலைக்கு போகும்போது எங்க போனாலும் ஏதாவது சொன்னாலும் அது எனக்கு கேட்கல. அது என்னன்றது தெரியல ஐயா, நான் உங்களை கேட்கணும். ஆனா நான் பிரம்ம முகூர்த்தத்துல தான் நான் எழுந்துப்பேன், என் தூக்கமே கலைஞ்சிடும். தட்டி இப்படி எழுப்புற மாதிரியே தரேன். ஆனா பொய் சொல்லக்கூடாது. குருவாண்டு இருந்து எந்த பொய்யும் சொல்லும், குருவை பார்த்தான்னு சொன்னாலும் அதை நம்ம பொய் சொல்லணும். ஆனா குருவை பார்த்தா நம்ம வெளியே சொல்லக்கூடாது. மறுபடியும் நம்மளுக்கு அந்த குரு கிடைக்க மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு கடவுளாகிறாரு. கடவுளை வந்து நம்ம வெளியே பார்த்து நமக்குள்ள வந்து முழுமையா அடைஞ்சு எல்லாத்துலயும் நம்ம இது பண்ணோம்னா அவர் முன்ன பக்க தனியா இருப்பாரு. ஆனா இனிமே எனக்கு அவர் நல்லா பொக்கிஷமா கிடைச்சிட்டாரு. நான் இனிமே அவர் வெளியே சொல்லவே மாட்டேன். பழமையே சொல்லுவாங்க, கடவுளை பார்த்தா வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொன்னா மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கும் நான் மனசுல வச்சுன்னுக்கிறேன். அது என்னது ஐயா? ரொம்ப
மாடி வந்துடுங்க, அங்கே செக் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா.
ம்
எல்லாருக்கும் இந்த அன்னப்பாளையம் போறாருன்னா இந்த ஒரு நாள்ல அந்த ஒரு ரெண்டு வேளை சாதம் நம்ம உடம்புல போச்சுன்னா நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம் கஷ்டம் எல்லாமே தீர்ந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இங்க வந்து நம்ம நிக்கிறோன்னா மன திருப்திக்கு மன சந்தோஷத்துக்கு அதுதான் எனக்கு எல்லாருக்கும் அது எனக்கு கிடையாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் நிம்மதியா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அதுதான். என் காலோட புண்ணு ரெண்டரை வருஷம் ஆகுது. என்ன பெரிய டாக்டர் வந்து இந்த விரலை எடுக்க சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்லிட்டேன், அம்மா என்ன காலை எடுக்க மாட்டேன், நான் ஒவ்வொரு மாசமும் நான் பௌர்ணமிக்கு போறது அவரோட பாதத்திலே நானே சரணாகதி அடிவேன், என் காலை நோவு எதுவுமே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா எனக்கு ஒரு அதிசயம் எங்க அப்பா எனக்கு கொடுத்துருக்குற, நான் பொய் சொல்ல மாட்டேன், இது கடவுள் மேலையா அப்பாண்ட வந்து நம்ம பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா நம்ம அது சொல்லக்கூடாது. இன்னைக்கு என் காலு நல்லா ஆகுதுன்னா ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் எடுத்து பார்த்து எக்ஸ்ரேல பற்றி சரியா தெரியல, ஸ்கேன் பார்த்த பேருக்கு எதுவுமே இல்லை, அது என்னன்றது தெரியலம்மா. ரெண்டரை வருஷம் காலு ஆறலன்னா அது என்ன காரணம்? அப்போதான் நான் மனசுல நினச்சிக்கினேன். எனக்குள்ள ஒரு உணர்வு வந்து அப்பா அப்பா தான் நம்மளுக்கு துணையா இருக்கிறாரு, எப்படியோ இருக்கட்டும் எடுத்தா கூட பரவாயில்லன்னு ஒரு மேலே வச்சு இப்போ என் காலு செம்ம சுத்தமா அரிச்சு ஐயா. நான் எவ்வளோ துட்டு செலவு பண்ணேன், ஆனாக்கா காரணம் யாருன்னா இவரு தான். ஏன்னா அவரால் நான் மண்டி போட்டு கதிரி அழுகுறேன், ஏன்னா எனக்கு யாரும் கிடையாதுல்ல. அப்போ இவர் இருக்கும்போது நான் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனோம்? இப்போ என் காலு நல்லா தான் இருக்குது, சந்தோஷமா இருக்குது, இதுல எந்த சந்தேகமே இல்லை ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. bramasuthrakulu நித்யானந்துக்கு என் குருவே சரணா ஐயா.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.